வணக்கம். அடுத்த அதிமுக விக்கெட் யார் என்ற கேள்வி பெருசாக எழ தொடங்கியிருக்கு. அதிமுக தலைமைக்கு இன்னொரு அதிர்ச்சியாக முன்னாள் எம்பி மைத்ரேயன் திடீரென விலகி திமுகவில் இணைஞ்சிருக்கார். இதுக்கு முன்னால் அன்வர்ராஜா, இப்போ மைத்ரேயன், தொடர்ந்து மேலும் பல சில முக்கிய புள்ளிகள் அதிமுகவிலிருந்து வர உள்ளதாக, அறிவாலயம் நோக்கி வர உள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. மயிலாப்பூரை சேர்ந்த பிரபல டாக்டர் தான் மைத்ரேயன். இவர் RSS பின்னணி கொண்டவர் அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த 1999ஆம் ஆண்டு பாஜகவுடைய துணைத் தலைவராகவும் இருந்திருக்காரு. அதுலேருந்து 1999ஆம் ஆண்டு தான் அதிமுகவில் இணைஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்ல முடியும். 2001ஆம் ஆண்டு இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அது மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் அவர் தரப்புலேருந்து மயிலாப்பூரில் போட்டியிட சொல்லி ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதில் இவர் தோல்வியை தழுவினார் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அதுக்கப்புறம் 2002இல் அதிமுக சார்பில் நாடாளுமன்ற மாநிலங்களவைக்கு பதவி கொடுத்த அழகு பார்த்தவர் தான் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா. ஸோ இதனால் உற்சாகமடைந்த மைத்திரன் தான் ஓடி ஓடி அதிமுகவுக்கு உழைத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் 3 முறை தொடர்ந்து மாநிலவை உறுப்பினராக மைத்ரேயன் தேர்வு செய்யப்பட்டார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. 2019ஆம் ஆண்டு வரைக்கும் அவர் உறுப்பினராக இருந்தார் அப்படின்றதும் ஒரு குறிப்பிடக்கூடிய விஷயம்தான். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் ஓபிஎஸ் இபிஎஸ் 2 அணிகளாக பிளவுபட்டது. அப்போது முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ் பக்கம்தான் மைத்ரேயன் ஆதரவாக இருந்தார். அதற்கு பிறகு என்ன காரணம் தெரியல, உடனடியாக எடப்பாடி பக்கம் தாவிட்டார். ஸோ 2022இல் ஓபிஎஸ் கூட ஏதோ சரியா ஒரு சின்ன நட்புறவு கொண்டாடுறதா எடப்பாடிக்கு தெரியவே உடனே கட்சியிலிருந்து நீக்கிட்டார். அரசியல்ல இருந்து மைத்ரேயன் கொஞ்ச காலம் அமைதியாக ஒதுங்கியிருந்தார். அதிமுகவில் பதவி கிடைக்கல அப்படின்றத எண்ணி உடனடியாக டெல்லி புறப்பட்டு பாஜகவில் ஐக்கியமானார். ஆனால் பல முறை கட்சி தாவி வந்த மைத்திரனுக்கு ஆனால் பாஜக தரப்புலையும் எந்த ஒரு பதவியும் வழங்கப்படலை. அதான் உண்மையாக இருந்தது. ஸோ பதவிக்காக பாஜக பக்கம் போய் ஏமாந்த மைத்ரேயன் அங்கிருந்து விலகி கடந்த செப்டம்பர் மாதம் மறுபடியும் அதிமுகவில் வந்து இணைஞ்சிட்டார். சில மாதங்களில் மைத்திரியனுக்கு அதிமுக அமைப்பு செயலாளர் பதவி தேடி வந்துச்சு. ஆனால் அவர் எதிர்பார்த்தது ராஜ்யசபா சீட்டு. அண்மையில் நடந்த மாநிலங்களவை தேர்தலில் கூட சீட்டு தரணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தரப்பை நச்சரிச்சு வந்தார். ஆனால் அதெல்லாம் அதிமுக தலைமை வந்து கண்டுகொள்ளலை அப்படின்னு சொல்லலாம். பாஜக அதிமுகன்னு மாறி மாறி கட்சி தாவி வந்த மைத்திரியனுக்கு அதிமுக நம்பிக்கை இல்லை, இழந்துருச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்தது. மாநிலங்களவை எம்பி பதவி கிடைக்காத விரக்தியில் இருந்த மைத்ரேயன் இப்போது அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் சேர்ந்திருக்கார். இன்று காலை சென்னை அறிவாலயத்துக்கு சென்று மைத்ரேயன் முதல்வர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில திமுகவில் இணைஞ்சிருக்கார். அப்போது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், பொதுச்செயலாளர் துரைமுருகன், கே.என். நேரு உள்ளிட்டோர் உடன் இருந்திருக்கார். பின்னர் நிருபர்களிடம் பேசிய மைத்ரேயன், அதிமுக போக்கு சரியில்லை, அதிமுக பாஜக கூட்டணியை அறிவித்ததே அமித்ஷா தான், ஆனால் கூட்டணி ஆட்சி என்று அறிவித்துள்ளார் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதிமுகவில் பல குழப்பங்கள் இருக்கு அப்படின்றதையும் அவர் பேசினார். எனக்கு அமைப்பு செயலாளர் கொடுத்தாலும் அதை அதிமுக சரியாக பயன்படுத்திக் கொள்ளலை. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தன்னை எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்று நினைத்து கொண்டிருக்காரு.
என்னதான் உயரத்தில் பறந்தாலும் ஊர்க்குருவி ஊர்க்குருவி தான், பருந்தாகாது அப்படின்ற பழமொழியும் அவர் சொல்லியிருக்கார். திமுகவில் இணைந்தது குறித்த கேள்விக்கு பதிலளித்த மைத்ரேயன், தமிழ்நாட்டு நலனுக்காக மட்டுமல்லாது நாட்டின் அனைத்து மாநில நலனுக்காகவும் முதல்வர் செயலாற்றி வருகிறார். அந்த வகையில் தளபதியின் சிற்பாய்களில் ஒருவராக நானும் என்னை விரும்பி திமுகவில் இணைந்துள்ளேன் அப்படின்னு சொல்லி மைத்ரேயன் விளக்கம் கொடுத்திருக்கார். தமிழக அரசியல் களத்தில் மைத்ரேயன் வந்து அதிமுகவில் யாரும் இப்படி அடிக்கடி கட்சி தாவியது கிடையாது. இத்தனைக்கும் அவருக்கென ஒரு தனி செல்வாக்கும் இல்லை. ஆனால் அதிமுக பாஜக ஏன் மைத்ரேயனை தூக்கி பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி பல குரல்கள் எழுப்பப்பட்டு வருது. தற்போது மைத்ரேயன் முதல் முறையாக நேர் எதிர்முகமான திமுகவில் இணைஞ்சிருக்கார். கொள்கை சித்தாந்த ரீதியான மைத்ரேயனுக்கு திமுக சிறிதும் ஒவ்வாத வகையில தான் இந்த திமுகவில் போயிருக்காரு. ஆனால் திமுகவில் சீட்டு வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தோட தான் அவர் போய் சேர்ந்திருக்கார். நாளைக்கே திமுக சீட்டு வாங்கி தேர்தலில் திமுக தோல்வி அடைஞ்சாலும் அவர் அங்கே நீடிப்பாரான்னு சொல்ல முடியாது. அதே நேரம் அதிமுகவில் சிலர் அதிருப்தியில் உள்ளதாகவும் வெகு விரைவில் கொங்கு மண்டலத்திலும் தென் மாவட்டங்களின் ஒரு சில அதிமுக சீனியர்கள் திமுக பக்கம் சாய்வார்கள் என்று பேசப்படுகிறது. பெரியண்ணன் மனப்போக்கில் செயல்படும் எடப்பாடி பழனிசாமியால் அதிமுக பலவீனம் அடைவதாகவும் அதிருப்தி குரல்கள் ஒலிக்க தொடங்கியுள்ளன. வரும் நாட்களில் அதிமுகவில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.